அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா, +1 வேதியியலில் வந்து 11வது பாடம், அதாவது கரிம வேதியியலில் அடிப்படைகள், unit 11 fundamentals of organic chemistry அப்படிங்கிற லெசனில் வந்து நம்ம Isomerism அப்படிங்கிற டாப்பிக்கை மட்டும் பார்ப்போம். What is isomerism? Okay, மாற்றியம் அப்படிங்கிற டாப்பிக்கை இன்னைக்கு பார்ப்போம். அப்போ மாற்றியம்னா என்ன அப்படிங்கிறது அங்கே முக்கியமானது, சரியா? ஐசோமெரிசம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, டூ, அதாவது அந்த Isomerism வார்த்தை யாரால் யூஸ் பண்ணது பட்டு பார்த்தா பெர்சீலியஸ் என்பவரால் இந்த Isomerism அப்படிங்கிற வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டது. ஓகே, பெர்சீலியஸ் என்பவரால் இந்த மாற்றியம் அப்படிங்கிற வார்த்தை வந்து முன்மொழியப்பட்டது, சரியா? ஸோ இப்போ அந்த ஐசோமெரிசம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம், what is isomerism? What is isomerism? மாற்றியம்னா என்ன? மாற்றியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தா, two or more compounds, two or more compounds, two or more compounds having, சரியா, having same molecular formula, same molecular formula, having same molecular formula, molecular formula, but differ in structure and properties. Okay, but differ in structure, அதனுடைய அமைப்புல வேறுபடலாம், structure and properties. இங்க properties அப்படின்னு சொல்லும்போது both physical and chemical or both, அதாவது physical ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், சரிங்களா, அல்லது கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லலாம், அல்லது போத் ரெண்டுமே சொல்லலாம், சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட காட்டலாம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு காம்பவுண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டுமே வந்து கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்குது, அப்படி தானே? அதில் வந்து க்ரீனில் வந்து நம்ம க்ரீன் இருக்குல்ல, இதை வந்து குளோரின் அட்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லோ வந்து புரோமின் அட்டாச்சு அப்படின்னு சொல்லலாம், புரோமின் ஆட்டமாக எடுத்துக்கலாம். அங்கேயே வந்து ப்ளூவை வந்து குளோரின் எடுத்துக்கலாம், ரெட்டை புரோமின் எடுத்துக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த ரெண்டும் வந்து ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு பெற்றிருக்கும், same molecular formula, but different structures. அதுதான் ஸ்ட்ரக்சரில் வந்து டிஃபர் ஆகுது.
ஸோ நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிலையும் டிஃபராக இருக்கும், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிலையும் டிஃபராக இருக்கலாம். சரியா? அப்போ வந்து இந்த இரண்டு சேர்மங்களும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றுள்ளது, ஆனால் அதனுடைய அமைப்பு வாய்ப்பாடு வேறுபடுது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் பண்புகள் வந்து வேறுபடுது. ஸோ இத்தகைய இந்த கரிம சேர்மங்களை நம்ம மாற்றியங்கள்னு சொல்கிறோம். இத்தகைய பண்பை இந்த பெற்றுள்ள இந்த கரிம சேர்மங்கள் இந்த பண்பை பெற்றுள்ள இந்த பண்புக்கு பேர் மாற்றியம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் இந்த கரிம சேர்மங்கள் பேர் மாற்றியங்கள் அப்படின்னு பேர், ஐசோமர்ஸ் என்று பெயர். அந்த பண்புக்கு பேர் என்ன? மாற்றியம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போ வந்து இந்த காம்பவுண்டை நம்ம எடுத்துக்கிறோம் பாருங்க. இதில் வந்து சிமிலர் குரூப்ஸாக எங்கே இருக்கு? இரண்டு ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க. எல்லோ கலர் பால்ஸ் எங்கே இருக்கு? இது ஆப்போசிட்ல இருக்கு. இங்கே பாருங்க, ப்ளூ கலர் ரெண்டுமே எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா கீழ் நோக்கி இருக்கு. ரெட் கலர் ரெண்டுமே மேல் நோக்கி இருக்கு. ஸோ அதனுடைய ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட் என்ன செய்யுது? புறவெளியினுடைய அமைப்பு மாறுபடுது. அப்போ ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடை பெற்றிருக்கு, ஆனால் வேறுபட்ட அமைப்பு வாய்ப்பாடை பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்ம இதுலேருந்து தெரியுது. அப்போ மாற்றியத்தை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா, அதாவது two or more compounds having same molecular formula, சரியா, but differ in structure and properties. ஸ்ட்ரக்சர்லையும் என்ன டிஃபர் ஆகலாம், ப்ராப்பர்ட்டிஸ்லையும் டிஃபர் ஆகலாம். சொல்ல போனால் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடை மாற்றியங்கள்னா என்ன அப்படி மாற்றியம்னா என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம கொஷின்ஸ் வந்து மாற்றியம். சரியா? Two or more compounds having same molecular formula but differ in structure and properties, physical properties. This organic compounds are called என்னது? Organic compounds are called isomers. This organic compounds are called என்னது? Isomers அப்படின்னு. சரியா? அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் என்னது? Isomerism. This property is called isomerism. This property is called என்னது? Isomerism. So தமிழில் சொல்ல போனால் எப்படி அப்படின்னு பார்த்தா, வந்து ஒரே சேர்மங்கள் வந்து ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடை பெற்றிருக்கு, ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும், சரியா, ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் என்னது வெவ்வேறு அமைப்பு, வெவ்வேறு அமைப்புன்னு சொல்லலாம். சரியா? வெவ்வேறு அமைப்பையும் அல்லது வேறுபட்ட பண்புகள், அல்லது என்ன பண்ணலாம், வேறுபட்ட பண்புகளையும் பெற்றிருந்தா வச்சுக்கோ, பண்புகளையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வெவ்வேறு அமைப்பையும் வேறுபட்ட பண்புகளையும் பெற்றுள்ள கரிம சேர்மங்கள் பேர் என்னது? கரிம சேர்மங்கள் மாற்றியங்கள் என்கிறோம். கரிம சேர்மங்கள் என்ன சொல்றோம்? மாற்றியங்கள் என்கிறோம். சரிங்களா?
இத்தகைய பண்பை மாற்றியம், கரிம சேர்மங்கள் பெற்றுள்ள இத்தகைய பண்பை அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? கரிம சேர்மங்கள் பெற்றுள்ள இத்தகைய பண்புக்கு பேர் என்னது? மாற்றியம் அப்படின்னு பேர். இத்தகைய பண்புக்கு பேர் மாற்றியம். அப்போ வந்து என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, அதாவது வந்து ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வெவ்வேறு அமைப்பை பெற்றிருக்கலாம், அல்லது வேறுபட்ட பண்புகள். இந்த பண்புகள் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னு பார்த்தா இயற்பியல் பண்புகள் வரும், வேதியியல் பண்புகள் வரும். அப்படிதானே? இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள் பெற்றுள்ள கரிமச் சேர்மம் பேர் மாற்றியங்கள் என்று பெயர். ஓகே, அந்த கரிமச் சேர்மங்கள் பெற்றுள்ள இத்தகைய பண்பை தான் நம்ம என்ன சொல்றோம்? மாற்றியம் அப்படின்னு சொல்றோம். சரியா? அப்போ வந்து two or more compounds having same molecular formula but differ in structure or properties. Okay, is called என்னது? Isomerism சொல்றோம். The property exhibited by the compounds are called isomers அப்படின்னு சொல்றோம். எதனால இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தா, the difference in bond connectivity அப்படின்னு சொல்லலாம். பாண்ட் கனெக்டிவிட்டி வச்சு அந்த டிஃபரன்ஸ் வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்லலாம்னா ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட், புறவெளியில் அமைக்கப்பட்டுள்ள விதம். அதாவது பிணைப்பில் ஏற்படும் மாறுபாடை வச்சு சொல்லலாம், புறவெளியில் அமைக்கப்பட்டுள்ள அந்த அமைப்பை வச்சு நம்ம சொல்லலாம். அப்போ வந்து இந்த isomerism is arises due to, எதனால் அந்த மாற்றங்கள் உருவாகுது அப்படிங்கிறது பார்த்தா, ஒன்று என்னது? இந்த பிணைப்பு மாறுபாட்டினால் உருவாகுது இந்த சேர்மங்களுக்கு இடையே. இன்னொன்று என்னது அப்படின்னு பார்த்தா ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட். நம்ம பார்த்தோம், ஒரு இதில் வந்து ரெண்டு ஆட்டம்ஸ் எப்படி இருக்குது? ஆப்போசிட்ல அரேஞ்ச்மெண்ட் ஆயிருக்கு. இன்னொரு இதில் ரெண்டும் மேலே ரெட் கலர் ஃபால்ஸ் மேலே இருந்துச்சு, ப்ளூ கலர் கீழே இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட்னு சொல்லுவோம். இதை தான் என்ன சொல்லுவோம்? ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட், புறவெளியில் அமைக்கப்படும் விதத்தில் மாறுபடுது. அப்போ வந்து bond connectivity and spatial arrangement, இதில் டிஃபரன்ஸ் இருக்கிறனால இந்த மாதிரி மாற்றங்கள் உருவாகுது அப்படிங்கிறத சொல்கிறோம். தென் கிளாசிஃபிகேஷன். நம்ம புத்தகத்தில் வந்து மாற்றியத்தை நம்ம எப்படி கிளாசிஃபை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஐசோமெரிசம் எப்படி கிளாசிஃபை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட அந்த மாற்றியங்களை மட்டும் நம்ம இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாற்றியத்தை ஜென்ரலாக, மாற்றியம் அப்படிங்கிறத வந்து ஜென்ரலாக எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். மாற்றியம் ஐசோமெரிசம், ஐசோமெரிசத்தை எப்படி ஜென்ரலாக பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து ஸ்ட்ரக்சுரல், ஒன்று என்னது? ஸ்ட்ரக்சுரல்.
Stereo isomerism. Okay, அதாவது புறவழி மாற்றியம், புறவழி மாற்றியம், அமைப்பு கட்டமைப்பு. சரியா? கட்டமைப்பு மாற்றியம். அதாவது அமைப்பு மாற்றியம் எப்படின்னாலும் சொல்லலாம். சரியா? அப்போ வந்து நம்ம வந்து மாற்றியத்தை வந்து ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று என்னது அப்படின்னு பார்த்தா structural isomerism, stereo isomerism. Okay, அதாவது கட்டமைப்பு மாற்றியம், புறவழி மாற்றியம். கட்டமைப்பு மாற்றியத்தை உன்னோட புத்தகத்தில் ஒரு 6 எண்ணம் கொடுத்துருக்கு. என்னது அப்படின்னு பார்த்தா கட்டமைப்பு மாற்றியத்தில் வந்து உனக்கு புத்தகத்தில் வந்து ஒரு 6 எண்ணம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து செயின் போட்டிருக்கோம், அல்லது ஸ்கெலிட்டல் அப்படின்னு சொல்லலாம், ஸ்கெலிட்டல் சொல்லலாம், நியூக்ளியார் அப்படின்னு சொல்லலாம். சரியா? நியூக்ளியார் ஐசோமெரிசம் அப்படின்னு போட்டிருக்கோம். சரியா? செயின் அப்படிங்கிறது என்னன்னா சங்கிலி தொடர் மாற்றியம். என்ன மாற்றியம்? சங்கிலி தொடர் மாற்றியம். சரிங்களா? அது வந்து ஒன்று என்னது? சங்கிலி தொடர் மாற்றியம். ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தா வினைச்செயல் தொகுதி மாற்றியம் அல்லது அமைப்பு மாற்றியம் வச்சுக்கோம். அந்த பொசிஷன் ஐசோமெரிசம். சரியா? இதான் எதுக்கு கீழே வருதுன்னா கட்டமைப்பு மாற்றியம், ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசத்துக்கு கீழே வருது பொசிஷன் ஐசோமெரிசம், அதாவது இடமாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பேரு? இடமாற்றியம் அப்படின்னு பேரு. சரியா? அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா மூணாவது ஃபங்க்ஷனல் குரூப் ஐசோமெரிசம். சரியா? Functional isomerism, functional group differ ஆகும், ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம் சொல்லக்கூடியது அது வினைச்செயல் தொகுதி மாற்றியம். என்னது? வினைச்செயல் தொகுதி மாற்றியம், வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சரிங்களா? அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா நாலாவது மெட்டாமெரிசம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. மெட்டாமெரிசம். சரிங்களா? மெட்டாமெரிசம், மெட்டாமெரிசம். தென் டாட்டாமெரிசம். அஞ்சாவது என்னது? டாட்டாமெரிசம் சொல்லுவோம். டாட்டாமெரிசம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கணும். சரிங்களா? Tautomerism. Then chain isomerism. Chain முடிஞ்சிட்டு சரி, வளைய மாற்றியம். சரியா? வளைய மாற்றியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைக்கிளிக். சரிங்களா? சைக்கிளிக் ரிங் செயின். வளைய மாற்றியத்துக்கு என்ன சொல்கிறோம் நம்ம? ரிங் செயின் சொல்கிறோம். சிக்ஸ்த். சரியா? ஆறாவதுக்கு வந்து ரிங் செயின், வளைய சங்கிலி மாற்றியம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன எப்படி சொல்லலாம்? வளைய மாற்றியம் அல்லது வளைய சங்கிலி மாற்றியம், வளைய சங்கிலி மாற்றியம், ring chain isomerism, ring chain isomerism அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, அப்போ இந்த மாற்றியத்தை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கணும். சரிங்களா? அடுத்து ஸ்டீரியோ மாற்றியம், இதை ரெண்டாக பிரிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து கன்ஃபர்மேஷனல் isomerism. சரியா? கான்ஃபிகரேஷனல்னு சொல்லுவோம். ஒன்று என்ன சொல்லுவோம்? கான்ஃபிகரேஷனல் அப்படின்னு சொல்லுவோம். வந்து conformational isomerism, then configurational isomerism அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? கன்ஃபர்மேஷன்னா வச அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். வச அமைப்பு மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். வச அமைப்பு மாற்றியம். கான்ஃபிகரேஷனல் அப்படிங்கிறது என்னன்னா புறவழி ஸ்டீரியோ சொல்கிறோம்ல, அந்த கான்ஃபிகரேஷன் டிஃபர் ஆகிறது. ஓகே, வச அமைப்பு மாற்றியம், வடிவ மாற்றியம் கூட சொல்லலாம். சரியா? வடிவ மாற்றியம். இந்த கான்ஃபிகரேஷனில் தான் நமக்கு ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஜியாமெட்ரிக்கல், இன்னொன்று வந்து என்னது, அதில் தான் வடிவ மாற்றியம் வருது. Geometrical then optical, geometrical optical isomerism, geometrical isomerism சொல்லுவோம். இன்னொன்று என்னது? Optical isomerism. இந்த ஜியாமெட்ரிக்கலில் வடிவ மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். வடிவ மாற்றியம், வடிவ மாற்றியங்கிறது கான்ஃபிகரேஷனில் டிஃபர் ஆகிறது. சரியா? வடிவ மாற்றியங்கிறது எதில் வருது? கான்ஃபிகரேஷனில் டிஃபர் ஆகி வர்றது. இது வந்து ஒளி சுழற்சி மாற்றியம், ஒளி சுழற்சி மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி சுழற்சி மாற்றியம். இந்த வடிவ மாற்றியத்தினா சிஸ் டிரான்ஸ் ஒரு புத்தகத்தில் கொடுத்துருக்கு. சிஸ்னா என்ன, டிரான்ஸ்னா என்னன்னு கொடுத்துருக்கு. அது மாதிரி வந்து இ என்ன, இ இசட்னா என்னன்னு கொடுத்துருக்கு. சின் ஆன்டி, சின் ஆன்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. சின் பொசிஷனா எப்படி இருக்கும், ஆன்டி பொசிஷனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆப்டிக்கல் ஐசோமர்ஸில் வந்து எனன்டியோமர்ஸ், டயஸ்டீரியோமர்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ மாற்றியம் சொல்லப்போனால் நம்ம வந்து மாற்றியத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று என்னது அப்படின்னு பார்த்தா கட்டமைப்பு மாற்றியம், இன்னொன்று வந்து புறவெளி மாற்றியம் அப்படின்னு பிரிக்கிறோம். அதாவது அந்த அமைப்பை பொறுத்து மாறுபடுறதுனால கட்டமைப்பு மாற்றியம், ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசம், ஸ்டீரியோ ஐசோமெரிசம் ரெண்டாக பிரிக்கிறோம். இந்த ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசம் உனக்கு 6 எண்ணம் கொடுத்துருக்கு. எத்தனை கொடுத்துருக்கு? ஒரு 6 எண்ணம். என்ன அப்படின்னு பார்த்தா Chain position isomerism, functional isomerism, metamerism, tautomerism, அப்புறம் ரிங் செயின் ஐசோமெரிசம். சரியா? அதாவது வளையச்சங்கிலி மாற்றியம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதாவது சங்கிலி தொடர் மாற்றியம் அப்படின்னு சொல்லலாம். இடமாற்றியம், அதாவது சங்கிலி தொடர் மாற்றியம்னா அந்த இதை டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம. அந்த சங்கிலி தொடரில் மாற்றம் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். இடமாற்றியம்னா அந்த வினைச்செயல் தொகுதி இணைக்கப்பட்டுள்ள அந்த இடத்துல என்ன செய்யுது, மாற்றம் ஏற்படக்கூடிய மாற்றியத்துக்கு பேர் அந்த மாற்றியம். சரியா? ஃபங்க்ஷனல் குரூப்பே சேஞ்ச் ஆகணும், அந்த இதுக்கு பேர் என்னது, ஃபங்க்ஷனல் மாற்றியம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஃபங்க்ஷனல் குரூப் சேஞ்ச் ஆகிறது. Metamerism special type of isomerism. Tautomerism is also special type of isomerism. Ring chain, அதாவது ஸ்ட்ரெயிட் செயின் வந்து என்ன மாறும், cyclic structure. Ring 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 வந்து செயின் வந்து ரிங்காக மாறுறது. சரியா? வளைச்சங்கிலி மாற்றியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதே நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் ஸ்டீரியோ ஐசோமெரிசம், இந்த புற வழியில் அமைக்கப்பட்டுள்ள விதத்தை பொறுத்து நம்ம என்ன செய்யறோம், ஸ்டீரியோ ஐசோமெரிசம் சொல்றோம். புறவழி மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். அதை கன்ஃபர்மேஷனல் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கன்ஃபர்மேஷன்னா வச அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து சைக்ளோ என்னது, ஆமாம், சைக்ளோ ஹெக்ஸீனை வச்சு நம்ம பார்க்கலாம். கன்ஃபர்மேஷனல் ஐசோமெரிசம் வந்து சைக்ளோ ஹெக்ஸீனை வச்சு நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம சிலபஸில் இது கொடுக்கப்படலை. கான்ஃபிகரேஷனல்ங்கிறது வந்து வடிவ மாற்றம். இது நம்ம இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஜியாமெட்ரிக்கல் ஐசோமெரிசம் சொல்லக்கூடியது. Geometrical isomerism, optical isomerism. Geometrical ஐசோமெரிசம்னா வடிவ மாற்றியம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதாவது சிஸ் டிரான்ஸ், என்ன அதாவது இ இசட், அதில் நம்ம மூணாக பார்க்கணும். இ இசட் அப்புறம் சின் ஆன்டி அப்படின்னா என்னங்கிறது பார்க்கணும். ஆப்டிக்கல் ஐசோமெரிசம்னா அந்த பிளேன் போலரைஸ் லைட்டை வந்து காம்பவுண்ட் ரொட்டேட் பண்ணுது. அதாவது ஒளி சுழற்சி, லைட்டை வந்து ரொட்டேட் பண்ணுறதுனால அந்த ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். அதை டீட்டெயிலாக படிக்கிறது ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் அப்படின்னு பேர், ஒளி சுழற்சி மாற்றியம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், நெக்ஸ்ட் வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? அப்ப மாற்றியம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, two or more compounds having same molecular formula but differ in structure and properties. அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் சொல்லும்போது பிசிக்கல், கெமிக்கல் ஆர் போத். அதாவது ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று என்னது வேறுபட்ட அமைப்பை வாய்ப்பாட்டையும் மற்றும் என்னது வேறுபட்ட பண்புகளையும் பெற்றிருக்கும் அந்த கரிமச் சேர்மம் பேர் மாற்றியங்கள் என்று பெயர். அந்த இத்தகைய பண்பை பெற்றுள்ள அந்த பண்புக்கு பேர், கரிமச் சேர்மங்கள் பெற்றுள்ள அந்த பண்புக்கு பேர் மாற்றியம் பேர். அந்த கரிமச் சேர்மங்கள் பேர் மாற்றியங்கள் என்று பேர். ஓகே, ஸோ இந்த அப்புறம் அதனுடைய வகைப்பாடு எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துருக்கோம். இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோ கிளிப்பில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.